நான் ஒரு ஹதீஸ்ல ஒரு செய்தி வரலாற்றுல படிச்சேன். எல்லாருக்கும் அந்த செய்தியை சொல்லித்தான் ஆகணும். ஒருத்தர் தாய், ஒரு தகப்பனார் அவங்களுடைய உடல்நல குறைஞ்ச போது நாலு பையங்க இருந்தாங்க. நாலு பையங்க, வரலாறு வந்து பலமுறை இது அறிமுகமானது. அந்த நாலு பையங்களுமே தகப்பனை யாரு கவனிக்கிறதுன்னு போட்டி வந்துச்சான். தகப்பனை நீ கவனிக்கிறதா நான் கவனிக்கிறதா, சோம் இல்லாம ஆயிட்டாங்க. அப்போ ஒருத்தர் சொன்னாரு, நான் கவனிக்கிறேன், எங்கிட்ட கொடுத்துருங்க, ஆனா எனக்கு சொத்து வேண்டான்னாரு. தகப்பனை கவனிக்கிறவங்களுக்கு சொத்து கிடையாது. பொதுவா தகப்பனை கவனிக்கிறவங்களுக்கு தான் சொத்து கொடுக்கணும். பாப்பாவை கவனிச்சா தானே சொத்து கொடுக்கணும். அவர் சொல்றாரு, அவருக்கு ஆசை கவனிக்கணும். அவர் சொன்னாராம், தகப்பனை கவனிக்கிறவங்களா இருந்தா யாரா இருந்தாலும் நாங்க விட்டு கொடுக்கிறோம், ஆனா அவருக்கு சொத்துல பங்கு இல்லை. அப்போ எல்லாரும் மூணு பேரும் பார்த்தாங்க, இது கஷ்டமானது, எனக்கு வேண்டாம் பாண்டாம், எனக்கு தகப்பனெல்லாம் கவனிக்க முடியாது, சொத்து வேண்டாம் அப்படின்னா தகப்பனை கவனிச்சு என்ன செய்ய போறோம்? மூணு பேரும் விலகிட்டாங்க. அவர் சொன்னார், எனக்கு சொத்து வேண்டாம், நான் தகப்பனை கவனிக்கிறேன். சரின்னு கூப்பிட்டாங்க. தகப்பனை கவனிச்சாரு, மவுத்து வரைக்கும் கவனிக்கிறார். இது லேசான விஷயம் இல்ல, பரக்கத்தான ஒரு வரலாறு. மவுத்து வரைக்கும் கவனிச்சு முடிச்சு தகப்பனை சிறப்பா அடக்கம் எல்லாம் முடிஞ்சிச்சு. சொத்தை அந்த மூணு பேரும் எடுத்துக்கிட்டாங்க, இவருக்கு ஒண்ணும் இல்லை. அன்னைக்கு ராத்திரி தகப்பனார் வஃபாத்தான ராத்திரி கனவு ஒன்று பார்க்கிறார். அந்த கனவில, என்னிடத்துல நூறு தங்க காசு இருக்குது, அதை போய் எடுத்துக்கப்பா, உங்க வாப்பாவுக்கு ஹிதுமத் செய்ததுனால சொத்தும் வேண்டான்னு சொல்லிட்ட, நூறு தங்க காசு இருக்கு, போய் எடுத்துக்கா. அவர் கேட்டாராம், அல்வி பரக்கா, நூறு தங்க காசு முக்கியம் இல்லை, அதுல பரக்கத்து இருக்கான்னு கேட்டாராம். அதுல பரக்கத்துண்டா? கனவுல சொன்னவங்க சொன்னாங்க, லாபி பரக்கா, அதுல பரக்கத்து இல்லப்பா, அப்ப எனக்கு வேண்டான்ட்டார். நூறு தங்க காசு சாதாரண ஒரு தங்க நாணயம் என்பது நாலே கால் கிராம், நாலே கால் கிராம். ஒரு தீனாருங்கிறது நாலே கால் கிராம். நூறு தங்க காசு வேண்டாம், அதுல பரக்கத்து இல்லைன்னா வேண்டாம். காலையில மனைவி அவங்கள்ட்ட வந்து சொன்னால், ஸ்ரீதேவி, ராத்திரி ஒரு கனவு பார்த்தேன், பாப்பாவை கவனிச்சதற்கு நூறு தங்க காசு இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க, வாங்க போயிடுவோன்னு அந்த அம்மா கூப்பிடுது. இல்ல அதுல பரக்கத்து இருக்கான்னு கேட்டேன், இல்லைன்ட்டாங்க, வேண்டான்னு சொல்லிட்டேன். பொழைக்க தெரியாத ஆளா இருக்கிறீங்களே, எங்க நீங்க பொழைக்க தெரியாத ஆளா இருக்கிறீங்களா? அன்னைக்கு அப்படிதான் வாப்பாவோட ஹிதுமத்தை நான் செய்யறேன், எனக்கு சொத்து வேண்டான்னு ஹிதுமத் செய்தீங்க, சரி வாப்பான்னு விட்டு கொடுத்தோம். இப்ப தங்க காசு பதில் வருது, அதுலயும் பறக்கத்து இல்லைன்னா வேண்டான்னு சொல்லிட்டீங்களே, பொழைக்க தெரியலையேன்னு அந்த அம்மா கொஞ்சம் வருத்தப்பட, ரெண்டாவது நாள் காட்சி வருது கனவுல, பத்து தங்க காசு இருக்குது, இந்த இடத்துல போய் எடுத்துக்கங்க. அப்ப கேட்டா அதுல பறக்கத்து இருக்காண்டு, இல்ல பரக்கத் இல்ல.
அப்போ வேண்டாம். காலையில எழுந்திருச்ச உடனே அந்த மனுஷன் சும்மா கிடக்க ஒரு புஞ்சாட்டு போய் சொன்னார், ராத்திரி கனவுல பத்து தங்க காசு இருக்குது. அந்த அம்மா உடனே கேட்குது, பரக்கத்து இருக்கான்னு கேட்டிருப்பியல. அதே விளக்கம் சொல்லுது, ஆமா கேட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டாங்க, வேண்டான்னு சொல்லிட்டேன். உங்களை கல்யாணம் முடிச்சதே தப்பா போச்சுன்னு சொல்லுச்சு. எனக்கு பரக்கத்து இருந்திருந்தா உங்களை கட்டியிருக்க மாட்டேன், எனக்கு பரக்கத்து இருந்தா உங்களை கட்டியிருக்க மாட்டேன். எங்க பத்து தங்கமும் வேண்டான்னு சொல்லிட்டீங்களே. அவர் சொன்னா அதுல பரக்கத்து இல்ல, அது வந்தா பிரயோஜனம் வராது. நான் எதுக்கு சொல்றேன், வாழ்க்கையில கோடி வர்றது இல்ல, அது பரக்கத்து இருக்கான். வரக்கூடிய பணம் பரக்கத்தா இல்ல வைங்களேன், வாழ்க்கைக்குள்ள நஷ்டத்தை கொண்டு விட்டுரும். நோய்க்கும் ஆஸ்பத்திரிக்கும் செலவாயிட்டே இருக்கும். மூணாவது நாள் கனவு பார்க்கிறார், நீ உன் தந்தையை கவனித்ததால் இந்த இடத்துக்கு போ, ஒரு தங்க காசு இருக்கு எடுத்துக்க, அதுல பரக்கத். ஆமா பரக்கத்து இருக்கு, அது பரக்கத்தான காசு. போனாரு, தோண்டினாரு, ஒரு தங்க காசு எடுத்தார். எடுத்துட்டு நேரா போய் வீட்டுல மனைவி மக்களுக்கு வாங்க வேண்டிய ஜாமான்கள் பொருள் எல்லாம் எடுத்துட்டு அதை கொண்டு போய் ஒரு மீனை வாங்கினார். ரெண்டு மீன் அந்த ஒரு தங்க காசுல வாங்கிட்டு வர்றார். வீட்டுக்கெல்லாம் ஜாமான்லாம் வாங்கிட்டு ரெண்டு மீன் வாங்கினார். நல்ல பிரம்மாண்டமான மீன், பெரிய மீன். ரெண்டே வீட்டுக்கு கொண்டு வந்தார். ராத்திரி பார்த்தேன் கனவுல கிடைச்சிச்சு ஒரு தங்க நாணயம். அந்த மீனை கொண்டு போய் பிஸ்மில்லா வீட்டுல வச்சு அறுத்தா உள்ளுக்குள்ள விலை மதிக்க முடியாத அழகான ஒவ்வொரு மீனிலும் ஒரு தங்க முத்து இருக்குது. இந்த வரலாறு வந்து ஒருத்தர் எழுதல்ல, பெற்றோர்களின் ஹிதுமத்திற்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலிங்கிற பேரால் பல பேர். தங்கம், தங்கம் என்ன பெரிய தங்கம், நூறு என்ன நூறு, இருநூறு என்ன இருநூறு, முத்து இருக்குது. அந்த முத்தை பார்த்தீங்கன்னா பல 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 அதனுடைய மிழுக்கம், அதனுடைய மதிப்பை சொல்ல முடியல. செய்தி ஊர்ல பரவிட்டு, செய்தி ஊர்ல பரவுது. ரெண்டு முத்து இருக்குது. ரெண்டு முத்தையும் பார்த்து கூட்டம் கூட்டமா வந்து ஊர் ஊரா வந்து பார்க்க வர அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த அம்மா சொல்லுச்சு, உங்களை கல்யாணம் முடிச்சது நல்லதுதான். அந்த இரண்டு முத்தும் அந்த நகரத்திலேயே பிரபலியமாக அரசர் வரைக்கும் செய்தி போகுது. அரண்மனையிலிருந்து அழைப்பு வருது, அந்த முத்தை கொண்டு வாங்கண்டு. இங்கிருந்து கொண்டு போனால் அதனுடைய மதிப்பை உணர்ந்த அரசர், அதை எங்களிடத்தில் கொடுங்கள், உங்களுக்கு பகரம் தருகிறோம் என்று இரண்டு பை நிரம்ப தங்க காசை அதற்கு பகரமாக கொடுத்து அனுப்புகிறார். அவர் அந்த ரெண்டு முத்தையும் அரசவையில் கொடுத்துவிட்டு ரெண்டு பை நிரம்ப தங்க காசு, அது எத்தனை எண்ண முடியாத தங்க காசுகளை வீடு கொண்டு சேர்த்தார். இப்போது வரலாறை பெருமக்கள் முடிப்பார்கள். பெற்றோர்களுக்கு செய்யும் பணிவிடையில் அல்லாஹ் கொடுத்த கூலி இப்படித்தான் இருக்கும். அதை விட அந்த ஒரு தீனாரில் பரக்கத் இருந்தது. அந்த பரக்கத்தை இப்போ அவர் அனுபவிக்கிறார். காசு பணம் வர்றதை விட பரக்கத்தோடு வரணும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக.